கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட மார்ச் மாதம் 15ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை செப்பனியா 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். உனது துன்பத்தை அகற்றிவிட்டேன், ஆகவே இனி நீ இழிவடைய மாட்டாய். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் பல நேரங்களில் இன்பத்தையும் துன்பத்தையும் மாறி மாறிதான் அனுபவிக்கிற சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சில பேருக்கு இன்பங்கள் அதிக நாட்களிலும் துன்பங்கள் குறைந்த நாட்களிலும் இருக்கும். ஆனால் சில பேருக்கோ துன்பங்கள் நெடுகாலமாக இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் இன்று இயேசு மகாராஜாவை நம்பி இருக்கிற, இயேசு மகாராஜாவை தன் உள்ளத்திலே சொந்த அப்பாவாக ஏற்றுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு கடவுள் வாக்கு கொடுக்கிறார், உனது துன்பத்தை நான் அகற்றிவிட்டேன், இனி நீ இழிவடைய மாட்டாய். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் உங்கள் துன்பத்தை அகற்றிவிட்டார். ஆகவே அவருக்கு உற்சாகத்தோடு நன்றி செலுத்த தொடங்குங்கள். எந்த காரியத்திலே நீங்கள் துன்பத்திலே இது நாள் வரை கடந்து வந்தீர்களோ, இன்று அந்த துன்ப கிண்ணத்தை உங்களை விட்டு அகற்றி போட்டுவிட்டார். அதை நீங்கள் அறிக்கையிட்டு அதற்கு நன்றி சொல்லுங்கள். ஏசப்பா, இந்த துன்பத்தை என்னிடமிருந்து நீங்கள் அகற்றிவிட்டதற்காக உமக்கு நன்றி என்று உங்களுடைய ஜெபத்தை இன்று முதல் நீங்கள் மாற்றுங்கள். இன்றே அற்புதத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் ஒவ்வொருவரையும் கடவுள் சாட்சியாக நிறுத்துவார். எந்த இடத்திலே நீங்கள் வெட்கப்பட்டீர்களோ அதே இடத்திலே கடவுள் உங்களை உயரத்திலே நிறுத்துவார். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தையின் படியாகவே அப்பா, இது நாள் வரை எந்தெந்த துன்பங்களில் நாங்கள் கடந்து வந்தோமோ அந்த எல்லா துன்பத்தையும் எங்களை விட்டு நீக்கி போட்டு விட்டீரப்பா. அதற்காக உமக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகளை தகப்பன் எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி ஆசீர்வதித்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் ஒரு சிறப்பான ஆசிரியை பெற்றிருக்கிறோம், விடுதலையை பெற்றிருக்கிறோம். இன்று முதல், இந்த நொடி முதல் உங்கள் ஜெபத்தை நீங்கள் நன்றியாக மாற்றுங்கள். இன்றைய அற்புதத்தை கண்டு சாட்சியாக நிற்பீர்கள். ஆமேன். God bless you.